அன்பிற்கும் மதிப்பிற்கும் பிரியங்களுக்கும் உரிய Patrikaidotcom YouTube அன்பர்களுக்கு உங்கள் அன்பு ஜோதிடர் வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். வார பலன். இந்த வார பலன் இந்த வாரம்னா திங்கள் முதல் ஞாயிறு வரை, அதாவது அக்டோபர் ஆறாம் தேதி முதல் பன்னிரெண்டாம் தேதி வரை உள்ள இந்த ஏழு நாட்களுக்கான பலன்களை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். போன வாரத்தை விட இந்த வாரம் என்ன முக்கியமான வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம்னா, போன வாரம் சந்திரன் ரொம்ப பலவீனமாக இருந்தார், கொஞ்சம் பலவீனத்தை விட்டு வெளியே வந்தார். இந்த வாரம் சந்திரன் தன்னுடைய உச்ச வீட்டில் இருக்க போகிறார் வார கடைசியில. இது ஒரு பெரிய நல்ல விஷயம். அப்புறம் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, மாறுதல் என்னன்னாக்கா, புதன் தன்னுடைய உச்ச வீட்டிலிருந்து நகர்கிறார். புதன் வந்து செவ்வாய் வீட்டிற்கு வருகிறார். ஆனா இதுல வந்து ஒரு பெரிய ராஜயோக மாறுதல் ஒன்று நிலவ போகிறது. புதன் நகர்ற அதே நேரத்துல சுக்கிரனும் நகர்றதுனால ஒரு பரிவர்த்தனா rajayogam. பரிவர்த்தனைனா எக்ஸ்சேஞ்ச். உங்க வீட்டுல நானும் என் வீட்டுல நீங்களும் இருந்தோம்னு வச்சுங்களேன், ஆஹ் அது அப்போ வந்து நம்ம வீட்டை நல்லா கவனிச்சுப்போம்ல. அது மாதிரி சுக்கிரன் வீட்டில் புதனும் புதன் வீட்டில் சுக்கிரனும் மாறி அமையவிருக்கிறார்கள். இப்போ இத்தனை நாளும் வந்து புதனும் சூரியனும் ஒன்னா இருந்து புத ஆதித்ய யோகம் கிரியேட் பண்ணாங்களே, அது இப்போ இல்லையேங்கிற ரிக்ரெட் மாறி பரிவர்த்தனா rajayogam கிரியேட் பண்றதுனால நம்ம எல்லா ராசிக்காரர்களுக்கும் நினைச்சதெல்லாம் நடக்கும். கலைத்துறையில புகழ் வரும், அறிவாற்றல் அதிகரிக்கும், படிப்பெல்லாம் நல்ல வெற்றிகரமா அமையும். நம்ம புது விஷயங்கள் கற்போம். அந்த விஷயங்களால நன்மையும் லாபமும் நம்ம அனைவருக்குமே பன்னிரண்டு ராசிகளுக்குமே நடக்கவிருக்கின்றன. சனி எப்போதும் போல ஆட்சியில இருக்க நம்மளெல்லாம் நிறைய உழைக்க வைப்பார். உழைப்புக்கேற்ற பலனை கட்டாயமாக கொடுப்பார். சரி, இந்த வாரம் மேஷ ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, மேஷ ராசிக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் அற்புதமா அருமையா இருக்க போறது. ஏன்னாக்கா செவ்வாயும் புதனும் ராசியை பார்க்கவிருக்கிறாங்க. செவ்வாய் பார்க்கறது வந்து சில ராசிகளுக்கு கொஞ்சம் கஷ்டமான விஷயம்னாலும் மேஷ ராசி ராசிநாதன்கிறனால செவ்வாயின் பார்வை, ராசிநாதனின் பார்வை பெரிய நம்பிக்கை, தன்னம்பிக்கை கொடுக்க போறது, நல்ல வாழ்க்கையில முன்னேற்றங்களை கொடுக்க போறது. தைரியமான சில செயல்களை செய்து அதன் மூலமா நல்ல விஷயங்கள், நல்ல லாபங்களையும் நன்மையையும் அடைய போறீங்க. அதோட கூட புதனுடைய பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு அறிவாற்றல் அதிகரிக்கும். உங்களுடைய எண்ணங்கள், அதை நீங்க படித்த படிப்பு உங்களுக்கு கை கொடுக்கும். படிப்பின் மூலமாக நீங்க கற்ற கல்வியின் மூலமாக உங்களுடைய தொழில் முன்னேற்றம் நல்லா இருக்கும். அதை வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப நல்ல முன்னேற்றங்களும் இருக்கும். உங்களுடைய அட்ராக்ஷன் அதிகரிக்கும். சகோதர சகோதரிகளுக்கு உங்களால் நன்மை. அதாவது நீங்க செய்யற தொழில் மூலமா உங்களுக்கு கிடைக்கிற லாபங்கள் கொஞ்சம் நிதானமா இருந்தாலும் ரொம்ப நல்ல முறையில அருமையா அது கிடைக்கும். ஏன்னா சனி தன்னுடைய ஆட்சி வீட்டில் லாபஸ்தானத்தில் இருக்கார்.
அதனால மேஷ ராசிக்கு இந்த வாரம் ரொம்ப நல்லா இருக்க போறது. அதோட அடிஷ்னலா நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, முருகரை வணங்குங்கள். முருகரை, நீங்களோட ராசிநாதன், உங்களுக்கு இன்னும் வாழ்க்கையில முன்னேற்றங்கள் வரும். முருகர் செவ்வாய்க்கிழமையில நீங்க வந்து கந்த சஷ்டி கவசம் சொல்லலாம். முருகர் கோவில்ல போய் ஒன்பது நெய் விளக்கு ஏற்றலாம், துவரம்பருப்பு தானம் கொடுக்கலாம், பவழ தானம் கொடுக்கலாம். இதெல்லாம் செய்தால் வாழ்க்கையில ரொம்ப நல்ல முன்னேற்றங்கள் வரும். இந்த வாரம் மிக இனிமையான வாரமாக மேஷ ராசிக்கு அமையவிருக்கிறது. rishabham. ரிஷபராசிக்கு பல வகையில நல்ல வாரமாக இது அமைய போகிறது. ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும், உங்களுடைய குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானத்துல குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். அவர் பெரிய நன்மைகளை செய்ய போகிறார். உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் ரொம்ப நல்ல முறையில அமைஞ்சிருக்கு. அங்க வந்து அஹ், சூரியனும் சுக்கிரனும் இருக்காங்க. சுக்கிரன் ஆக்சுவலி அது அவருடைய வீக்கான வீடுனாலும் அவர் பரிவர்த்தனை காரணமா நீச்சபங்க rajayogam ஆயிட்டதுனால உங்களுடைய குழந்தைகள் வாழ்க்கையில பெரிய அளவுல முன்னேற்றம் அடைய போறாங்க. நிறைய காலம் குழந்தைகளை எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல குழந்தைகள் பிறக்க வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய எட்டாம் வீட்டுக்கு குரு பார்வை இருக்கு. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆரோக்கிய குறைபாடுகள் இத்தனை காலமா இருந்தது, அதெல்லாம் நீங்க போகிறது. அடுத்ததாக உங்களுடைய அஹ், குரு குரு வந்து உங்களுடைய இரண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால உங்களுடைய பேச்சில் மென்மையும் கருணையும் இரக்கமும் வரும். குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் ஒற்றுமையும் நிலவும். இது இத்தனையும் இருக்கிறதுனால ரிஷபராசிக்கு இந்த வாரம் ரொம்ப நல்ல வாரமாக அமையவிருக்கிறது. நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான். ஓம் நம சிவாயான்னு சொல்லுங்க. தவிர மகாலட்சுமி, லக்ஷ்மிக்கு, ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் கொஞ்சம் வீக்கா இருக்கார், ஆனா நீச்சபங்கம் ஆயிட்டார். ரொம்ப பெரிய பெரிய பேங்கா சக்சஸ் வரப்போறது. இருந்தாலும் மகாலட்சுமியை வணங்கிட்டீங்கன்னா அந்த வெற்றி இன்னும் சொல்லிக்கொள்ளும்படியான வெற்றியாக அமையப் போகிறது. அதனால ரிஷபராசிக்கு இந்த வாரம் மிக இனிய வாரம். mithuna ராசி. mithuna ராசிக்கு கொஞ்ச நாளாவே ரொம்ப நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடந்து நடந்துட்டே இருக்கு. இந்த வாரம் இன்னும் நிறைய நன்மைகள் நடக்கவிருக்கிறது. உங்களுடைய குழந்தைகளுக்கு நன்மை, உங்களோட குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, ஒருத்தர் ஒருத்தர் மதிச்சு ஆஹ் அருமையா ஒரு சந்தோஷமா இருந்து அதனால மியூச்சுவலி நல்லது நடக்கிறது. தந்தையால் நன்மை. உங்களுக்கு உங்க தந்தை வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய ஒரு நல்ல நீங்க ரொம்ப விரும்பக்கூடிய ஒரு கிஃப்ட் ஒண்ணு கொடுக்க போறார். தந்தைக்கு உங்களால் நன்மை விளையும். அதனால அவருடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கவிருக்கிறது. உங்களுடைய அஹ், நான்காம் வீட்டில் அஹ், நான்காம் வீட்டில் இத்தனை நாளும் சூரியனும் புதனும் சேர்ந்து ரொம்ப புத ஆதித்ய யோகம் கிரியேட் பண்ணியிருந்தாங்க. உங்களோட அறிவாற்றல் சொல்லிக்கொள்ளும்படியா இருந்ததே, இப்ப மாறிடுச்சு அப்படின்னு பயப்பட வேண்டாம். சுக்கிரன் வந்திருக்கார், அவர் நீச்ச பங்கம் ஆகியிருக்கார். தாயாருக்கு பெரிய நன்மைகள் நடக்க போறது. தாயாருடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் இருக்க போறது. அவங்களால உங்களுக்கு அப்போ அவங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஸ்மால் கிஃப்டாவது கிடைக்கும். ஐந்தாம் வீடு புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம். ஆக்சுவலி அந்த வீட்டை பார்த்தா கொஞ்சம் பயமா இருக்கு, ஐயோ புதனும் செவ்வாயும் உட்கார்ந்துருக்காங்களேன்னு. ஆனா அந்த புதன் வந்து சுக்கிரனோட பரிவர்த்தனை எக்ஸ்சேஞ்ச் ஆயிட்டதுனால நீச்ச அவருடைய சுக்கிரன் நீச்சபங்கம் பண்ணி புதன் எக்ஸ்சேஞ்ச் ஆயிட்டதுனால உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு நன்மை, குழந்தைகளுக்கு பெரிய அளவில் ஏதோ வெற்றியும் முன்னேற்றமும் லாபமும் கிடைக்கும். அவங்கள பார்த்து நீங்க பெருமிதப்படுவீர்கள். ஏழாம் வீடு கணவன் மனைவிக்குரிய வீடு. அந்த வீடு வந்து அந்த வீட்டுக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால உங்க கணவருக்கோ மனைவிக்கோ பெரிய வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டு. அவங்களுக்கு ஒரு ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ கட்டாயமா கிடைக்கும். உங்களுடைய ஒன்பதாம் வீட்டுக்கு குரு பார்வை கிடைப்பதனால உங்களுக்கு அதிர்ஷ்டமும் நன்மையும் அதிகரிக்கும். வாழ்க்கையில திடீர் நன்மைகள், திடீர் அதிர்ஷ்டங்கள் கட்டாயமா நீங்க எதிர்பார்க்கலாம். பிளஸ் உங்களுடைய வாழ்க்கையில பல காலமா எதிர்பார்த்திருந்த ஒரு இது நடக்கலையே, இதான் என்னுடைய ட்ரீம் அப்படின்னு ரொம்ப காலமா ஒரு லட்சியம், சந்தோஷமான விஷயத்தை எதிர்பார்த்துட்டு கிடைக்காம ஏமாந்தீங்களே, அதெல்லாம் இப்ப கிடைக்க போகுதுங்க. ரொம்ப நல்ல முறையில கிடைக்க போகுது. அதனால மிதுன ராசிக்கு இந்த வாரம் ரொம்ப நல்ல முறையில இருக்க போகுது. நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் வந்து முருகர். முருகர் கோவில்ல விளக்கேத்துங்க, அர்ச்சனை செய்யுங்க. ஆஹ் நீங்க வந்து சஷ்டி கவச்சம் சொல்லலாம், சண்முக கவச்சம் சொல்லலாம். முருகருக்கான தியான ஸ்லோகங்கள், காயத்ரி, முருகருக்குள்ள காயத்ரி சொல்லலாம். இதெல்லாம் செய்தீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப அற்புதமான வாரமாக அமைய போறது. ஸோ மிதுன ராசிக்கு இந்த வாரம் இனிய வாரம். கடகராசி. கடகராசி இந்த வாரம் வந்து கடகராசிக்கு ரொம்ப பயமா இருக்க மாதிரி இருக்குமே தவிர ரொம்ப நல்ல நன்மைகள். பயம், தேவையில்லாத கற்பனை பயம் இருக்கும். ஆனா பாருங்க, நீங்க சற்றும் எதிர்பார்க்காத லாபங்களும் நன்மையும் கிடைக்க போறது. கடைசி வார கடைசியில உங்களுடைய லாபஸ்தானத்துல சந்திரன் வந்து உச்சமாக வர்றதுனால உங்க தாயாருக்கு பெரிய நன்மை வரும். ஸோ தாயார் வழி உறவினர்களால உங்களுக்கு ஏதோ, தாயார் மூலமாகவோ தாயார் வழி உறவினர்கள் மூலமாகவோ உங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய நல்ல விஷயம் கண்டிப்பா நடக்க போகுது. ஆரோக்கியத்தை கவனிச்சுங்க. ஆரோக்கியத்தை கெடுக்கும் பழக்கம் எதுவும் உங்களை அண்டாமல் பார்த்துக்குங்க. வார்த்தைகள்ல ரொம்பவும் கவனமா இருங்க. மற்றபடி அஹ் கடகராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்ல வாரம், வெற்றிகரமான வாரம். நீங்க நினைக்காத நன்மைகள், பல காலமா எதிர்பார்த்து போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் நல்லபடியா வரப்போகுது. இந்த வாரம் நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் கட்டாயமா சிவன். ஓம் நம சிவாய சொல்லுங்க. தவிரவும் ராகு, அதாவது வந்து துர்க்கை அம்மன், துர்க்கை ஸ்லோகங்கள், லலிதா சகஸ்ரநாமம், துர்க்கை அஷ்டோத்திரம் ஆகியவற்றை சொன்னீர்களானா இந்த வாரம் கடகராசிக்கு ரொம்ப அற்புதமான வாரமாக அமையவிருக்கிறது. சிம்ம ராசிக்கு இந்த வாரம் பல வகைகள்ல நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. உங்களுடைய வாக்குஸ்தானம் அவ்வளோ அருமையா இருக்குங்க. வாக்குஸ்தானத்துல சுக்கிரன் நீச்ச பங்கமா ஆகியிருக்கார். இதனால என்ன ஆகும்னாக்கா, சுக்கிரன் உங்களுடைய வார்த்தைகள் ஒரு அட்ராக்ஷன் வரும். எல்லாருக்குமே நீங்க இன்னும் கொஞ்சம் பேச மாட்டீங்களா, அதாவது மேடை பேச்சாளர்களாக இருந்தால் உங்களுக்கு பெரிய பாராட்டுகள் குவிய போறது. இல்லையா சாதாரணமாவே உங்களுடைய நீங்க உங்களுக்கு மேடையில பேச வாய்ப்புகள் கிடைக்கலாம். தவிர உங்களுடைய அலுவலக ரீதியாக நீங்க பேசுற விஷயங்கள் உங்களுக்கு பெரிய பாராட்டையும் பெருமிதத்தையும் தேடித்தரவிருக்கின்றன. அதனால இந்த வாரம் சிம்ம ராசிக்கு ரொம்ப நல்ல வாரமாக அமைவிருக்கிறது. நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் வந்து கட்டாயமா கண்டிப்பா உங்களுடைய ராசிநாதனாகிய ஆஹ் சூரியனுக்கு உரிய ராமர் மற்றும் உங்களுடைய ஏழாம் வீட்டுல இருக்கிற சனிக்குரிய அனுமான். ஸோ ராமரையும் அனுமான் சாலிசா சொல்லுங்க, சுந்தரகாண்டம் படிங்கப்பா, ரொம்ப ரொம்ப நல்லதெல்லாம் நடக்கும். அதனால சிம்ம ராசிக்கு இந்த வாரம் மிக இனிய வாரமாக அமையவிருக்கிறது. kanni ராசி. kanni ராசிக்கு ரொம்ப பயந்துட்டு இருந்தீங்க நீங்க. ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கெல்லாம் பயந்தீங்க. அந்த பயங்கள்லாம் மாறவிருக்கின்றன. உங்க ராசியின் மேல் சுக்கிரன் நீச்சபங்கமா அமைஞ்சிருக்கிறதுனால நீங்க ஒருவேளை கலைத்துறையை சேர்ந்தவராக இருந்தாலோ அல்லது கலைத்துறையை கற்றுக்கொள்ளும் விருப்பம் உள்ளவராக இருந்தாலோ ரொம்ப நல்ல நிறைய நன்மைகளை நீங்க நிச்சயமா ஃபேஸ் பண்ண போறீங்க. புது விஷயங்கள் கத்துக்க போறீங்க. அழகுணர்ச்சி அதிகமாகும். ரொம்ப நல்லா அலங்காரம் பண்ணிப்பீங்க. ப்ரெசன்டபிளா நான் வந்து இவங்க முன்னாடி என்னை அழகா காமிச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கும் உங்களுக்கு. எப்பவுமே அழகுணர்ச்சியோடையும் ஒரு நல்ல சென்ட் போட்டுக்கிறது, நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிறது, அழகா பேசுறது, அழகா பிஹேவ் பண்றது, இப்படி எல்லாரையும் கவர்ந்துருவீங்க. இன்னும் கொஞ்ச நேரம் உங்களோட பேச மாட்டோமா அப்படின்னு எல்லாரும் சந்தோஷமா ஆசையா எதிர்பார்ப்பாங்க. புத்திசாலித்தனமான பேச்சா இருக்கும். அதாவது சும்மா ஏனோ தோணுன்னு கடகடன்னு நானும் லொடலொடன்னு பேசினேன்னு இல்லாம அறிவாற்றலை வெளிப்படுத்தும் பேச்சாக உங்க பேச்சு அமையவிருக்கின்றது. சில சமயத்துல கோவத்துல பிளீர்னு பேசிடுவீங்க பாருங்க, அதை மட்டும் அடக்கிங்க. ஏன்னா ரெண்டாம் வீட்டில் செவ்வாய், அதனால சொல்றேன். செவ்வாய் கோபத்துக்குரியவர் இல்லையா, வேலெடுத்து விட்டுருவார்ல, அது இல்லாதபடி மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி உங்க ராசிக்கு பல விஷயங்கள் இந்த வாரம் ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுடைய ராசிநாதனாகிய புதன் என்பதனால நீங்க வந்து விஷ்ணுவை வணங்குங்கள். விஷ்ணு ஸ்லோகங்கள், விஷ்ணு சகஸ்ரநாமம், பஞ்சாயுத ஸ்தோத்திரம், அது போன்ற விஷ்ணுவை துதிக்கும் விஷயங்கள் செய்யுங்க. பாகவதம் படிக்கலாம், மகாபாரதம் படிக்கலாம். இதெல்லாம் படிச்சா மேலும் பல நன்மைகளை நீங்க அடையவிருக்கிறீர்கள். அதனால கன்னி ராசிக்கு இந்த வாரம் ரொம்ப அற்புதமான வாரமாக அமையவிருக்கிறது. Good luck. thulaam ராசி. ஏற்கனவே உங்க ராசிக்கு ஒரு அட்ராக்ஷன் உண்டு. நாலு பேரை கவரும் தன்மை, அழகா பேசுறது, அழகா அலங்காரம் பண்ணிக்கிறது, வாசனை திரவியங்கள் பயன்படுத்துறது, பலருக்கும் பிடித்தவராக நடந்துக்கிற பிஹேவியர், இதெல்லாம் ஏற்கனவே உங்களுக்கு உண்டு. இந்த வாரம் உங்களுடைய ராசிநாதன் நீச்சபங்கம் ஆறதுனால இன்னும் அதெல்லாம் அதிகரிக்கும். அந்த அந்த விஷயங்கள்லாம் இன்னும் கூட, அதாவது எல்லாருக்குமே உங்களை பிடிச்ச மாதிரி செய்திருவீங்க. ஆஃபீஸ்லேயே ஆகட்டும், வீட்லேயே ஆகட்டும், அக்கம் பக்கத்துலேயே ஆகட்டும், சோஷியல் பிஹேவியர் எல்லாமே உங்களுக்கு ஒரு பெரிய அழகான விஷயத்தை செய்ய போகிறது. ப்ளஸ் உங்களுடைய அலுவலகத்தில் நீங்கள் ஏதோ இந்த மாதிரியான ஒரு ப்ரெசன்டேஷன் அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை செய்து இன்னும் உங்களுடைய கவரும் தன்மை அதிகரிக்கும். தேவையில்லாத ஒரு பயமும் ஒரு விரக்தியும் கொஞ்ச நாளாக உங்களை சூழ்ந்திருந்தது கடந்த சில வாரங்களாக, அதெல்லாம் உங்களை விட்டு விலகும். ஏன்னா உங்கள் பயத்துக்கும் விரக்திக்கும் காரணமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமான விஷயங்களா மாறி நிம்மதியும் மகிழ்ச்சியும் தரவிருக்கிறது. உங்களுடைய ஒன்பதாம் வீட்டில் குரு இருக்கிறதுனால அந்த குரு உங்களுடைய ராசியும் பார்க்கறதுனால இன்னும் இன்னும் சில விஷயங்கள், அதாவது ஃபினான்ஷியலி உங்களுக்கு ஒரு தூக்கு தூக்கும். அதாவது உங்களுடைய அலுவலகத்துல உங்களுக்கு உத்தியோக உயர்வு அல்லது சம்பள உயர்வு ஏதோ கிடைக்க போறது. உங்களுடைய தாய் வழி உறவினர்கள் உங்களுக்கு ஏதோ நன்மைகளை செய்ய போறாங்க. அவங்களால பெரிய பெரிய கிஃப்ட்ஸு ஏகப்பட்டது வந்து உங்களை ரொம்ப அப்படியே திக்கு முக்காட வைக்க போறது. மொத்தத்துல செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அதிகரிக்கும். ஒரு ஒரு மகிழ்ச்சி, உற்சாகம் ரொம்ப காலமா மிஸ் ஆயிருந்ததுல அது உங்களுக்கு வந்து சேரும். ஸோ நீங்க இந்த வாரம் வணங்க வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மகாலட்சுமியை வணங்குங்க. என்னதான் நீச்சபங்க rajayogam ஆனாலும் நீச்சம் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு இல்லையா, அதனால மகாலட்சுமியும் ராமரை வணங்குங்க. சூரியன் பன்னெண்டில் இருப்பதனால ராமாயணம், சுந்தரகாண்டம், ராமர் கோயிலுக்கு போறது போன்ற விஷயங்களை செய்தீர்களானால் நிச்சயமா உங்களுடைய இந்த வாரம் ரொம்ப ரொம்ப பிரமாதமான வாரமாக அமையவிருக்கிறது. அதனால thulaam ராசிக்கு குட் லக். viruchigam பாருங்க, கடந்த வாரம் முழுக்க உங்களுக்கு ஒரு பயமோ, ஒரு நிச்சயமற்ற தன்மையோ, ஒரு தேவையில்லாத கற்பனைகளோ, ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கெல்லாம் ஐயோ இது இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ நடுங்கினதெல்லாம் இருந்ததில்லை. இந்த வாரம் அதெல்லாம் நகர்ந்தே போயிடும். ஏன்னா உங்களுக்கு வந்து உச்சமான சந்திரனின் பார்வை உங்களுடைய ராசிக்கு இருக்கு. உங்களுடைய ராசி எப்பவுமே கொஞ்சம் சந்திரன் கொஞ்சம் வீக்கான ராசிங்கிறதுனால தேவையற்ற பயமும் ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இல்லாத தன்மையும் இருந்துட்டு இருந்திருக்கும். அதெல்லாம் இப்போ இல்லை. பதினோராம் வீடாகிய லாபஸ்தானத்தில் சூரியன் அமர்ந்திருக்கிறார். இது வந்து உங்களுடைய பெரும் நன்மைகளை உங்களுக்கு கிரியேட் பண்ணி தரப்போறது. தவிர பதினோராம் வீட்டுல இத்தனை நாளும் இருந்த புதன் நகர்ந்துட்டார், சுக்கிரன் வந்துட்டார். இதனால என்ன ஆகும், அஹ் கலைத்துறையை சேர்ந்தவராக இருந்தா பெரிய நன்மைகளும் மகிழ்ச்சியும் லாபங்களும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், சான்சஸ் வரும், வாய்ப்புகள் அதிகரிக்கும். இது ஒருவேளை இல்லை மற்ற துறைகளை சேர்ந்தவ நாங்க அப்படின்னீங்கன்னா உங்க துறையில் உங்களுக்கு அட்ராக்ஷன், புகழ், பெருமை, கிளாப்ஸ், பாராட்டு எல்லாம் உங்களுக்கு வரும். உங்களுடைய ராசி நாதனாகிய செவ்வாய் உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் செலவு செய்வீங்க. தவிர நம்பிக்கையும் இல்லாத ஒரு விஷயத்த அணுகுவீங்க. இது இப்படி நடந்து, ஆஹா நடக்கவே நடக்காது, போச்சு போ, நான் வந்து அப்படியே நான் படிக்கவே இல்லை எக்ஸாமுக்கு, நான் வந்து ஆஃபீஸில் இன்னைக்கு வந்து எதுக்கு ப்ரிப்பேரே பண்ணல, நான் இன்டர்வியூவா நான் ரெடியே இல்லை அப்படின்லாம் யோசிக்கிறதுக்குள்ள அதெல்லாம் நீங்கள் ரெடியாக தான் இருப்பீங்க. மனம் உங்களை உங்கள் மனம் உங்களை அந்த அளவு ஆட்டுவிக்கும். பட் கவலைப்படாதீங்க. ஏன்னா உங்களுடைய வாக்குஸ்தானத்துக்கு குரு பார்வை, குடும்பஸ்தானத்துக்கு குரு பார்வை, பதினோராம் வீட்டில் சூரியனுடன் ஆஹ் சூரியனுடன் சுக்கிரன், இத்தனை விஷயங்கள் இருக்கிறதுனால நீங்க எதுக்கெல்லாம் பயந்தீங்களோ அந்த விஷயங்கள்லாம் பயப்படவே வேண்டான்னு இந்த வாரமே உங்களுக்கு நிரூபணம் ஆயிடும். எல்லார்கிட்டையும் நல்லா பேசுவீங்க அழகா. முன்னெல்லாம் கொஞ்சம் பேச பயப்படுவீங்கல்ல, இது என்ன ஆயிடுமோன்ட்டு அந்த அந்த பேச்சு பற்றின பயம் இருக்காது. நமக்கே வம்பு அப்படின்னு விலகின விஷயங்கள்ல நீங்களும் இன்வால்வ் பண்ணிப்பீங்க. அது உங்களுக்கு நன்மையும் வெற்றியையும் கண்டிப்பா தரப்போகுது. அதனால viruchigam ராசிக்கு இந்த வாரம் ரொம்பவே நல்ல வாரம். ஆனாலும் இந்த விரயஸ்தானத்துல உங்க ராசிநாதன் இருக்கிறதுனால நிச்சயமா முருகரை வணங்கணுங்க. நீங்க செவ்வாய்க்கிழமை கோ நவக்கிரகம் சுத்துங்க, விளக்கேத்துங்க. தவிர முருகருக்கு அர்ச்சனை, அபிஷேகம், வஸ்திரம், வேல் எது முடியுமோ அதை செய்யுங்க. நெய் விளக்கேற்றி அதில் கொஞ்சம் கொஞ்சம் துவரம்பருப்பு போட்டு நெய் விளக்கேற்றினா அது பெரிய செவ்வாய் பிரீத்தி. ப்ளஸ் வந்து பவழ தானம் மு செய்ய முடியுங்கிறவங்க அதையும் செய்யலாம். ஸோ இந்த வாரம் விருச்சிக ராசிக்கு ரொம்ப அருமையான வாரமாக அமைவிருக்கிறது. Good luck. தனுசு தனுசு ராசிக்கு ஆல்ரெடி ஒரு குரு பார்வை சூப்பர் தான் போங்க. அப்புறம் லாபஸ்தானத்துல ரெண்டு அருமையான கிரகங்கள், அதாவது செவ்வாய் புதன் இரண்டு கிரகங்கள் லாபஸ்தானத்துல இருக்கு. விரயஸ்தானத்துக்குரிய செவ்வாய் லாபஸ்தானத்துல போயிருக்கிறதுனால என்ன ஒரு அழகான விஷயம் நடக்கும் தெரியுமா? இவ்வளவு நாள் என்னாச்சு, சம்பாதிக்கிறதெல்லாம் செலவழியுதே அப்படின்ற ஒரு டென்ஷன் இருந்தது. இப்ப என்ன போறது, செலவழிக்கிறதெல்லாம் சம்பாதிச்சிருவீங்க. அதாவது எதெல்லாம் விட்டதெல்லாம் பிடிச்சிருவீங்க. இப்போ கஜானா காலியாக ஆக நிரம்பிண்டே வரும். ப்ளஸ் புதன் பதினோராம் வீட்டில் இருக்கிறதுனால உங்களுடைய புத்திசாலித்தனம், அறிவாற்றல், உங்களுடைய கல்வி ஆகியவற்றின் காரணமாக லாபமும் நன்மையும் இன்கமும் அதிகரிக்கும். உங்களுடைய மூன்றாம் வீட்டில் சனி இருக்கிறதுனால சகோதரர்களுடன் சண்டை போடாம கொஞ்சம் கவனமா இருங்க. அவர்கள் சண்டை போட வந்தாலும் கையெடுத்து கும்பிட்டு நீ என் சகோதரன் ராஜா, சகோதரி கண்ணா அப்படின்னு அரவணைச்சு போயிடுங்க. நான்காம் வீடு, நான்காம் வீட்டுக்குரிய குரு ஏழாம் வீட்டில் இருக்க ரொம்ப நல்லா இருக்கு. தாயாருக்குள்ள நன்மைகள், தாயாருக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். அவங்களுக்கு அலுவலக ரீதியாகவோ, அவங்க தாயார் வீட்டிலிருந்து அவங்களுக்கு ஏதாவது நன்மைகள் கிடைச்சோ அதை மாதிரி நடக்கும். அவர் ஏழாம் வீட்டில் இருக்கிறதுனால தாயாருக்கு பயணங்கள் நன்மை தரும். தாயாருக்கு பயணங்கள் நன்மை தரும். ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் போன்ற விஷயங்கள்லாம் கிடைக்கும். ஏழாம் வீட்டில் இருக்கும் குரு உங்கள் ராசியை பார்க்கறதுனால நல்ல தன்னம்பிக்கை அதிகரித்து சில செயல்கள் செய்வீங்க. நீங்க மாணவரானா நம்பிக்கையோட எக்ஸாம் எழுதி சூப்பராக பாஸ் பண்ணுவீங்க. அலுவலகத்துல நம்பிக்கையோட வேலை செய்து லாபங்கள் நன்மைகள் அடைவீர்கள். ஆஹ் லாபஸ்தானமும் நல்லா இருக்கிறதுனால இந்த வாரம் பல வாரங்கள் கழிச்சு இந்த வாரம் ரொம்ப ரொம்ப சந்தோஷத்துக்குரிய வாரமா அமைய போறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பத்தாம் வீட்டில் சூரியனும் சுக்கிரனும் இருக்கிறதுனால ராமரையும் மகாலட்சுமியும் வணங்குங்கள். ராம ரா ராமருக்குரிய அதான் ராமாயணம் படிக்கலாம், சுந்தரகாண்டம் படிக்கலாம், ராம ராமர் கோயிலில் அர்ச்சனைகள் செய்யலாம். மகாலட்சுமின்னா பெருமாள் தாயார் இருக்கிற கோவிலில் தாயாருக்கு புடவை சாத்தலாம். இல்லாட்டி லக்ஷ்மி அஷ்டோத்திரம், லக்ஷ்மி அஷ்டகம், லக்ஷ்மி சகஸ்ரநாமம்னு எதை வேணாலும் செய்யலாம். அஷ்டலக்ஷ்மி கோயில் அவங்களுக்கு ரீச்சபிளாக இருந்ததுன்னா கண்டிப்பாக போயிட்டு வரலாம். அதனால தனுசு ராசிக்கு இந்த வாரம் மிக இனிய வாரம். magaram மகர ராசிக்கு இந்த வாரம் பல வாரங்களை விட ரொம்ப நன்னா அமைய போகிறது. மெயின் ரீசன் உங்களுடைய ராசிநாதன் தன் வீட்டிலேயே ரெண்டாம் வீட்டில் இருக்கார். இது உங்களுக்கு வந்து தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கும். உங்களுடைய ஆறாம் வீட்டில் இருக்கும் குரு நல்ல நண்பர்களை உங்களுக்கு சம்பாதித்து தருவார். ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய அருமையான ரெண்டு கிரகங்கள், அதாவது வந்து சூரியனும் சுக்கிரனும் உங்களுக்கு பெண்கள் மூலம் அதிர்ஷ்டத்தை தேடி தருவார். அலுவலகத்துல ஒரு பாஸோ கலீகோ ஒரு பெண் நல்லபடியா அமைஞ்சு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்க காலேஜ் அல்லது ஸ்கூல் ஸ்டூடெண்ட்னா பெண்களால் நன்மையும் லாபமும் த அன் அன்னையிலேருந்து உங்களுக்கு பாருங்க, அன்னை, சகோதரி, த தாய் வழி உறவினர்கள், தந்தையின் சகோதரி, தாயின் சகோதரி, friends, colleagues, boss, lady teacher எல்லாருமே பெண்கள் தானே. அத்தனை பேர் மூலமாகவும் உங்களுக்கு ஏதேனும் ஒரு நன்மை கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய பதினோராம் வீடு ரொம்ப நல்ல, பதினோராம் வீட்டுக்குரிய செவ்வாய் பத்தாம் வீட்டில் இருக்கிறதுனால உங்களுடைய செயல்பாடுகள் குவிக்கான லாபம் தரும். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் உடனடியாக அதுக்கு பலன். ஒரு ஆஃபீஸ்லயா வேலை பண்ண உடனே அதுக்கு பாராட்டு, இன்சென்டிவ் எல்லாம் கிடைக்கும். அந்த செவ்வாயின்றவரே திடீர்னு நன்மைகளை கொடுக்க போறார். சோம்பல் அப்படின்றது மட்டும் உங்களுக்கு இல்லாமல் பார்த்துங்க. ராசிநாதன் ஆட்சியில் இருக்கிறதுனால எதையும் போஸ்ட்போன் பண்ணாமல் செய்திருங்க. நீங்கள் இந்த வாரம் வணங்க வேண்டிய தெய்வம் அனுமார். அனுமாரை வணங்குங்கள். அனுமான் சாலிசா சொல்லலாம். மேலும் உங்களுடைய ஒன்பதாம் வீட்டில் சூரியன் இருப்பதனால அனு அனுமான் சாலிசா சொல்லலாம். ராமாயணம், சுந்தரகாண்டம்லாம் சொல்லலாம். இதெல்லாம் செய்தீங்கன்னாக்கா இந்த வாரம் மகர ராசிக்கு மிக இனிய வாரமாக அமையவிருக்கிறது. கும்பராசி. கும்பராசிக்கு ஒரு தேவையில்லாத தைரியம் வந்துடாம பார்த்துங்க. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் சனி ராசி மேலே உட்கார்ந்துருக்கிறதுனால ஏற்கனவே ஏழரை சனியோட கொஞ்சம் அந்த பிட்ஸ் அண்ட் பீசஸ் பாக்கி இருக்கிறதுனால செயல்பாடுகளில் கவனம் தேவை. கொஞ்சம் நிதானமாக தான் எல்லாம் நடக்கும். முதல் தடவை எதுவும் நடக்காது, முடியாது. ஸோ எனக்கு ஏன் நீ செய்யலை அப்படின்னு பொறுமை இல்லாமல் போய் எந்த அலுவலகத்துலேயும் எந்த ஆஃபீஸ்லேயும் எந்த வங்கியிலையும் எதுவும் கேட்டுறாதீங்க. உங்களுக்கு அதையும் பொறுமையாக கேட்கலாம் நீங்கள். ஏன்னா வாக்குஸ்தானத்துக்குரிய குரு நல்லபடியாக இருக்கிறதுனால கேட்குற விதத்தில் கேட்டிங்கனாக்கா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லாம் நடக்கும். ஒருவேளை உங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டோ ப்ர ப்ரமோஷனோ ஏதாவது கொஞ்சம் டிலே ஆச்சுனாக்கா, எனக்கு ஏன் இப்படி டிலே ஆகுது, ஒய் காண்ட் you give மீன்னு ரொம்ப பணிவாக அன்பாக ஆஃபீஸில் போய் கேட்டிங்கன்னா நிச்சயமாக அது கிடைக்க போகுது. உங்களுடைய குழந்தைகள் பெரிய சாதனை செய்து உங்களுக்கு ஒரு பெருமிதத்தை ஏற்படுத்தி தரவிருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கே குரு பார்வை இருக்கிறதுனால கருணை, இரக்கம், அன்பு ஜாஸ்தியாகும். இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் பல மடங்கு பெருகும். லாபம், நன்மை இருக்கு. ஒரு திடீர்னு, அதாவது லாட்ரின்னு சொல்ல மாட்டேன், பட் வந்து முன்ன எப்பவோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருந்த முதலீடுகள் நீங்கள் எதிர்பார்க்காத அளவு, ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரி வச்சுங்களேன், நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வளர்ந்து பெருகி உங்களை வந்து அடையிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால கும்பராசிக்கு இந்த வாரம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக கட்டாயமாக நீங்கள் வந்து அம்மன் வணங்குங்க. அம்மனையும் விநாயகரையும் வணங்குங்க. டெஃபினட்டாக அனுமான் சாலிசா சொல்லுங்க. ஹனுமார் கோவிலுக்கு போங்க, ஹனுமாருக்கு விளக்கேற்றி வழிபடுங்கள். நிச்சயமா பல வகைகள்ல உங்களுக்கு இந்த வாரம் மிக இனிய வாரமாக அமையப்போகிறது. meenam.
மீன ராசிக்கு இந்த வாரம் பல நன்மைகளை எப்படி அடைய போறீங்க அப்படின்னு பார்த்தா, உங்க ராசிக்கே பார்வை பார்த்தீங்கன்னா சுக்கிரனின் பார்வை வருது. மீன ராசி ஏற்கனவே உங்க ராசிநாதன் குரு நல்ல வாண்டேஜ் பொசிஷன்ல இருக்கார் நாலாம் வீட்டுல. ஒரு பக்கம் ஏழரை சனி இருந்துட்டு போகட்டங்க, அது பாட்டுக்கு இருக்கட்டும். நீங்க இருக்கிற கவனமா இருந்துருங்க. யார்கிட்டயும் வம்பு வழக்கு வச்சுக்காதீங்க, சண்டைக்கு போகாதீங்க, வலு சண்டைக்கு போகாதீங்க. வந்த சண்டையை கையெடுத்து கும்பிட்டு சாரி சொல்லி, இல்லப்பா வேண்டவே வேண்டாம், நம்ம நல்லபடியாவே ஒத்துமையா பிரிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லுங்க. அப்படி இருந்துட்டா ஏழரை சனி என்ன செய்திரும்? அதோட கூட நல்ல குருவுடைய பொசிஷன் நல்லா இருக்கிறதுனால அருமையான வாகனங்கள் வாங்குவீங்க, நல்ல செலவுகள் செய்வீங்க, நிறைய நல்ல விரயங்கள், சுப விரயங்கள். வீட்டுல ஒரு சுப, ஏன்னா விரயஸ்தானத்துக்கு குரு பார்வை, அதனால சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், வீட்டுல சந்தோஷமான சூழல் அமையும். வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனமா இருந்துருங்க. உங்களுடைய அலுவலகத்துல உங்களோட கூட இருக்கிறவங்க எல்லாருமே உங்களுக்கு நன்மை தான் நினைப்பாங்க. யாரையும் வீணா சந்தேகப்படாதீங்க. இந்த ஏழரை சனி வந்து கொஞ்சம் சந்தேக குணத்தை கொண்டு வந்துரும். இவங்க நல்லவங்களோ, பிரச்சனை பண்ணிடுவாங்களோ, இவங்களால நமக்கு கஷ்டம் வந்துருமோ அப்படிங்கிற பயமோ சந்தேகமோ வேண்டாங்க. அது சும்மா வீண் சந்தேகம்தான். ஸோ அது வேண்டாம். உங்களுடைய ஏழரை சனிக்கான சனி பகவான் வழிபாடு, அனுமான் வழிபாடு இதையும் செய்துட்டு, ஏழாம் வீட்டில் சுக்கிரன் சற்றே இதுவா வீக்கா இருக்கிறதுனால அவருக்கான மகாலட்சுமி வழிபாடு இதெல்லாம் செய்துட்டு, உங்களுடைய வாக்குஸ்தானத்துக்குரிய செவ்வாய் தன் வீட்டை பார்க்கறதுனால முருகரை கையெடுத்து கும்பிட்டு அவருக்கான அஹ், சண்முக கவசம், சஷ்டி கவசம் போன்றவற்றை சொன்னீர்களானால் மீனராசிக்கு இந்த வாரம் எக்ஸலண்ட்டான வீக்காக அமைய போகிறது. அதனால நிச்சய நன்மைகளையும் லாபத்தையும் எதிர்பார்க்கலாம். Good luck. பன்னிரெண்டு ராசிகளுக்குமான பொதுவான பலன்களை இவ்வளோ நேரம் பார்த்தோம். இதுல வந்து கிரகங்கள் நல்ல அமைப்புல இருக்கிறதுனாலையும், சந்திரன் உச்சத்தை நோக்கி இல்ல உச்சத்திலேயே இருக்கிறதுனாலையும், சனி ஆட்சியில இருக்கிறதுனாலையும், புதன் மற்றும் சுக்கிரன் பரிவர்த்தனை ஆயிட்டு சுக்கிரன் நீச்சபங்கம் ஆயிருக்கிறதுனாலையும் ஏகப்பட்ட நன்மைகளை நம்ம எல்லாருமே எதிர்பார்க்கலாங்க. உங்களுடைய புத்திசாலித்தனமும் கல்வியும் நமக்கு உதவியா இருக்கும். ஒரு அட்ராக்ஷன் ஒன்று ஏற்படும். ப பாராட்டுகளும் பரிசுகளும் நிச்சயமா நம்மளை தேடி வந்தடையும். அதனால நம்ம பன்னெண்டு ராசிகளுக்குமே இந்த வாரம், அதாவது அக்டோபர் ஆறாம் தேதி முதல் பன்னிரெண்டாம் தேதி வரை ரொம்ப நல்ல வாரமாக அமையவிருக்கிறது. Good luck, all the best. நன்றி, வணக்கம்.